ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், எங்க திரும்பினாலும் குழப்பம், பிரச்சனை, வேதனை, கண்ணீர். என்னதான் ஆண்டவரே செய்யறது, எங்கதான் போய் சொல்றது, யாருமே இல்லையே. எங்க சொன்னாலும் அவங்க தூஷிக்கிறாங்களே தவிர உதவுறதுக்கு யாருமே இல்லையே. என்ன ஏசப்பா பண்றது அப்படின்னு சொல்லி வேதனையோடு கலக்கத்தோடு இருக்கீங்களா? வாக்கு பண்ணின தேவன், வாக்கு மாறாத தேவன், ஒரு நாளும் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. நம்ம அப்பா இரக்கங்களின் தேவன், நம்மளை கண்ணோக்கி பார்த்துட்டு இருக்காரு. ஆண்டவர் சொல்லியிருக்காரு, மனுஷன் உனக்கு என்ன செய்வான்? மனுஷன் ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. நம்ம கிட்ட எல்லாத்தையும் கேட்பான், ஆனா உதவ மாட்டான். அதுக்குதான் ஆண்டவர் சொன்னாரு, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்ப வேண்டான்னு. எதுக்குங்க நம்ம மனுஷனை நம்பணும்? ஆண்டவரோட கரத்தை பிடிச்சுக்கலாங்க. ஆண்டவரால முடியாதது ஒண்ணுமே இல்லைங்க. நம்மளை வழி நடத்தி ஒவ்வொரு நாளும் இறக்க செய்து நம்மளை காப்பாத்தி நம்மளை உயர்த்துகிற தேவன் நம் ஆண்டவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியா துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. எரிகோ மாதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். ஆ, எரிகோ மாதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே திகைத்திடாதே, துதியினா இடிந்து விழும். கலங்கிடாதே திகைத்திடாதே, துதியினா இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு உன் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. ஆ, செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. பாடிடுவோம் துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்து விடும். பாடிடுவோம் துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்து விடும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சம் பயம் வேண்டாம். இயேசு என்னும் நாமம் உண்டு, இன்றே ஜெயித்திடுவோம். இயேசு என்னும் நாமம் உண்டு, இன்றே ஜெயித்திடுவோம். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. ஆமேன். அல்லேலூயா. Praise God. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.